ஒருவன் நிறைய பணம் கொடுத்தா அவனை இந்திரன் சந்திரன் புகழ்ந்து விட்டு அவனை காட்டிலும் இன்னொருவன் அதிக பொருள் கொடுத்தால் முன்னவனை விட்டு பின்னவனை பற்றி கொள்ளுகிற தாசி மகன் தானே. இந்த தாசி என்பது நாம தப்பா கெடுத்த வார்த்தை. இப்ப தாதிங்கிறது தான் அப்ப தாசி. தாசி என்றால் வேலைக்காரி. இறைவனுக்கே வேலைக்காரியாக திருநீற்று தட்டை எடுத்து கோவில மெழுகி பூ கட்டி கொடுத்து நைவேத்தியத்துக்குரிய அரிசியை புடைத்து கொடுத்து அபிஷேகத்துக்கு நீர் எடுத்து கொடுத்து தங்க வாழ்க்கையை அங்கேயே கழித்து மானிடவர்க்கென்று பேச்சுப்படி வாழகில்லேர் என்று வாழ்ந்தார்களே அவர்கள் தேவதாசி. அதனால அடியார். இன்னைக்கு நீங்க மௌரிய சாம்ராஜ்ய வரலாற்றை எல்லாம் பார்த்தா அங்க தாசிங்கிற வார்த்தை வருது, வடமொழி வார்த்தை. தாதி என்பது தமிழ் வார்த்தை. அப்போ அந்த தாசிகள் கிட்டத்தான் அந்த பேரரசர்கள் நம்பிக்கையோட இருந்தாங்க. ஏன்னா சுற்றில எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், எங்க பார்த்தாலும் சதி, எங்க பார்த்தாலும் கலவரம். பெத்த பிள்ளைய கூட நம்ப முடியல. காரணம், பல பேரை மணந்து கொண்டிருக்கிற போது யார் பெத்த பிள்ளை எந்த பிள்ளையை கொல்லுவதற்கு வருவானோ அப்பனை எங்க சிறையில போடுவானோ தெரியாது. குப்த மௌரிய பேரரசுல சந்திரகுப்த மௌரியன் மிகப்பெரிய பேரரசன், சந்திரகுப்தன் மிகப்பெரிய பேரரசன். அப்ப அவர்களெல்லாம் இந்த அரச ரகசியங்களை எல்லாம் தங்களுக்கு நீண்ட நெடுங்காட்களாக தாதியாக, அதாவது செவிலித்தாயாக, தன்னை இப்ப ஆயான்னு சொல்றமே அதுதான், யார் எடுத்து வளர்த்தாலோ அந்த வயசான தாதி இடத்திலே தங்களுடைய மன வேதனைகளை, பிள்ளைகளுடைய சபலத்தை, மனைவியினுடைய துரோகத்தை, கூட பிறந்தவன் செய்கிற சதியை எல்லாம் சொல்லி அழுததாக சரித்திரத்திலே சான்றுகள் உண்டு. அவ்வளவு ஏன், மகாதேவின்னு ஒரு படம் படிச்சீங்க, மணந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவி, இது சிரஞ்சீவி வசனம். அதுல ஒரு வேலைக்காரி கொஞ்சம் மாத்தினது, அது குப்தர் காலத்துலதான். ஒரு வேலைக்காரி தன் குழந்தையை விட்டு விட்டு அரச இளவரசனை காப்பாற்றுவான். அது உண்மையிலேயே நடந்த கதை. முன்னான்னு பேர் அவ பேரு. தன்னுடைய இளவரசனை கொல்லுவதற்கு சதிவலை பின்னப்பட்ட போது இளவரசனுக்கு பதிலாக தன் குழந்தையவே கொல்ல கொடுத்து இளவரசனை காத்து கொடுத்தவள் அவதான் இரண்டாம் சந்திரகுப்தன். அப்படிப்பட்ட தாசி. அது மாதிரி இந்த அரச குடும்பத்திலே பல்லாண்டு காலமாக அரசனுடைய வாழ்விலேயே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இந்த குலம் வாழ வேண்டும் என்று வாழ்ந்திருந்த ஒரு தாசி வயிற்றுல விதுரர் பிறந்தார், வேலைக்காரி வயிற்றுல.